Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது State Bank of India. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஜெஃப்ரிஸ் வந்து அவங்க வந்து டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி முப்பது அப்படிங்கிற லெவலில் அவங்க பை டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம நம்மளுடைய கால்குலேஷனில் நமக்கு எந்த லெவல் வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூற்றி பதினாறு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆனால் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து கொஞ்சம் கூடவே இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாற்பத்தி ஓரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ஐஎம்மோட நிலைமை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குவோம். என்பிஏவோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய கிராஸ் என்பிஏ ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு இருக்குது, அதாவது லெஸ் தென் த்ரீக்குள்ளே வந்துட்டாங்க. அதே மாதிரி இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். அதே மாதிரி என்ஐஎம் ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு இருக்குது. மிச்ச ப்ரைவேட் பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் year on year compare compare பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோ பதினோராயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஐம்பது பைசா கூட. இப்போ இவங்களுடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. எப்படி எழுபத்தி ஏழுக்குள்ளேயே இந்த நாலு குவார்டர்ல சுத்திக்கிட்டு இருந்ததோ இப்போ இந்த குவார்டர்ல எண்பதுக்குன்னு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த இன்க்ரிமெண்டல் சஸ்டைன் ஆச்சுன்னா இது சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல்.
இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். இப்போ இருக்கக்கூடிய ஆக்சுவல் ரிசல்ட் பிரகாரம் நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் பார்த்தோம்னாக்க ஐநூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி எட்டு. அதே சமயத்தில் State Bank வந்து அடுத்த குவார்ட்டருக்கு சேர்த்து தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ அடுத்த குவார்ட்டரோட இபிஎஸோட எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபது புள்ளி ஜீரோ ஏழுன்னு இருக்கு. இப்போ நம்ம அந்த இருபது புள்ளி ஜீரோ ஏழுன்னு போட்டோம்னாக்க நமக்கு வரக்கூடிய இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. இதே இதை நம்ம வந்து இந்த இடத்துல டிடிஎம் லெவல்லையும் அட்ஜஸ்ட் பண்ணினோம்னாக்க இன்னும் எக்ஸாக்டாக நமக்கு கிடைக்கும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு எழுநூத்தி அறுபத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி மூணு ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்போ அவன் சப்போர்ட் எடுத்தது கரெக்டாக எழுநூத்தி அறுபத்தி ஒன்னுல எடுத்திருப்பான். இப்போ நமக்கு வந்து இது எல்லாமே சிங்க்ரோனைஸ் ஆகுது. இந்த ப்ரைஸஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கக்கூடிய லெவல்ஸை நம்ம பார்த்துடலாம். நம்மளுக்கு சார்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது, அதாவது இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணின லெவல்ல பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கு. அந்த ரீஜனை அவன் பிரேக் பண்ணி மேலே போகும்போது ஆர் ஒன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆர் டூ ஆயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த இடத்துல தான் ஜெஃப்ரி ஆயிரத்தி முப்பதுன்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஆயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்கு. பத்து ரூபாலேருந்து இருபது ரூபா எரர் நம்ம பாயிண்ட் வச்சுக்கலாம். இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே தான் இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். நம்மளோட இந்த தேர்ட் குவார்ட்டருக்கு உண்டான இபிஎஸோட எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் வேல்யூவோட பேஸ் ப்ரைஸான எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற லெவலை அவன் சப்சிக்வெண்ட்டாக இந்த இடத்துல பிரேக் பண்ணலை. பிரேக் பண்ணாமல் கீழே எஸ் டூ வரைக்கும் இறங்கிட்டு இப்போ எஸ் ஒன் வரைக்கும் ஏறிட்டு இப்போ இவன் நடுவில் நின்றுட்டு இருக்கிறான். இவன் அப் ட்ரெண்டாக ஃபார்ம் ஆனான்னாக்க எஸ் ஒன்னை உடச்சு பிரேக் பாயிண்ட்டை உடச்சு இதில் ஆர் ஒன்னோ ஆர் டூவோ ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதே இடத்துல இவன் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி எஸ் ஒன் எண்ணூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழு, அதாவது எண்ணூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து எண்ணூற்றி அறுபத்தெட்டுன்னு சொல்லிக்கலாம், இல்லாட்டி எண்ணூற்றி அறுபத்தெட்டுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழு, எஸ் டூ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, எஸ் த்ரீ எழுநூற்றி இருபத்தி மூணுலேருந்து எழுநூற்றி ஏழு, எஸ் ஃபோர் அறுநூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுநூற்றி முப்பத்தி நாலு இருக்குது.
இந்த இடத்த உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஐநூறுரூவாய்க்கு கீழே இறங்கினாலும் ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு கீழே ஐநூற்றி எண்பது அந்த ரேஞ்சுக்கு ஓடியாந்துரும். இப்போ இவன் வந்து எஸ் ஒன்னை உடைக்கல. இப்போ இந்த எஸ் ஒன்னை உடைக்கலைங்கும் போது நம்ம வந்து ஒரு ஸ்லோப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்லோப் போட்டுக்கிட்டோம். இந்த சைடு வந்து நமக்கு ஃப்ளாட்டாக இருக்குது, மீன் மண்டை வந்துடும். இந்த சைடு நமக்கு ஃப்ளாட்டாக இருக்குது, மீன் மண்டை வரும். இப்போ இந்த மீன் மண்டைக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு மேலே உடச்சி போகிறானா அப்படிங்கிறதையும் நமக்கு பார்க்கணும். ஸோ இப்போ இப்போ ப்ரைஸை நம்ம ரீகால் பண்ணினோம்னா இது இன்னமும் கீழே டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறதா நம்ம இந்த ஸ்லோப்பு வரைஞ்சிருக்கிறோம். டவுன் ட்ரெண்டில் இருக்கிறாங்க. இவன் மேலே உடச்சி போகிறான். எஸ் ஒன்னை உடச்சி போகும்போது பிரேக் பாயிண்ட் நமக்கு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அதை தாண்டி மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஒன்றுங்கிறது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆர் டூ ஆயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மாறா இவன் கரெக்ஷன் எடுத்தான்னாக்க எஸ் ஒன்னுக்கு கீழே உடச்சி இப்போ இருக்கிறான். எஸ் ஒன்னுங்கிறது எண்ணூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழு, எஸ் டூ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, எஸ் த்ரீ எழுநூற்றி இருபத்தி மூணுலேருந்து எழுநூற்றி மூணு, எஸ் ஃபோருக்கு வந்துச்சுன்னா அறுநூத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு. இப்போ நம்ம பார்ப்போம் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கான வாய்ப்பு வந்து பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.